السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين الذي أنعم علينا في أمة محمد نبي صلى الله عليه وسلم، والصلاة والسلام الذي أرسل القافة الورى والعامة الجن. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم: ويل للمصلين الذين عن صلاتهم ساهون. الحمد لله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹுக்கு மங்கா புகழ் அனைத்தும் உரித்தாகுவதாக. மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னலாரின் அடிச்சுவற்றை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், மேலும் இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மவர்களின் குடும்பத்தினர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உரித்தாகுவதாக. ஆக அல்லாஹுவிடம் உரையாடக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய இந்த தொழுகையில் மிக முக்கியமாக கடமைகளில் ஒன்றான இந்த தொழுகையில் இந்த தொழுகையை முறிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக அந்த தொழுகையில் ஃபர்லான விஷயங்கள் விட்டு போச்சு அப்படின்னா அந்த தொழுகை என்பது முறிஞ்சுவிடும். அப்போ அந்த ஃபர்லான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குறப்ப, முதல்ல நம்ம தொழுகக்கூடிய விஷயம், அந்த தொழுகையில் உடல், உடை, மேலும் அந்த இடம் மூன்றும் சுத்தமாக இருந்தால் தொழுகை கூடிடும். அடுத்தபடியாக நம்மளுடைய உடை என்பது நம்மளுடைய அவுரத் மறைவிடத்தை மறைத்த ஒன்றாக இருக்கணும். பெண்களுக்கு உண்டான அந்த மறைவிடத்தையும் மேலும் ஆண்களுக்கு உண்டான மறைவிடங்களையும் மறைத்த ஒன்றாக இருக்கணும். அடுத்து அந்த தொழக்கூடிய நபர் என்பவர் தொழுகையை தொழுகும் பொழுது கிப்லாவை முன்னோக்கியவராக தொழுக வேண்டும். கொஞ்சம் நெஞ்சை திருப்பிட்டார் அப்படின்னா அந்த தொழுகை என்பது முறிஞ்சிரும். அடுத்தபடியாக தொழக்கூடியவர் தொழுகையுடைய நேரம், இப்போ லுகர் அப்படின்னா இந்த மதியான நேரத்தில் தான் தொழுகணும், அசர் அப்படின்னா அந்த மாலை நேரம் அப்படி தான் தொழுகணும் அப்படின்ற நேரம் தெரிஞ்சவராக இருக்கணும். மேலும் குறிப்பாக அந்த நேரம் என்பது அந்த ஃபஜர்னா 5 மணிக்கு அந்த நேரம் குறிப்பாக தெரிஞ்சவராக இருக்கணும். மேலும் இப்போ தொழுக போயிட்டார் அப்படின்னா நியத் செய்யணும். எப்படி நியத் செய்யணும் அப்படின்னா, அவர் தனியாக தொழுகிறாரு அப்படின்னா நான் தனியாக தொழுகிறேன், மேலும் ஃபர்லு தொழுகிறேன் அப்படின்னு நியத் செய்யணும். அதற்கு பின்னாடி உடனடியாக தக்பீர் தஹ்ரீமா சொல்லணும். அடுத்து அல்ஹம் சூரா, அடுத்து துணை சூரா ஓதிட்டு ருக்கு செஞ்சதுக்கு முன்னாடி ருக்கு செஞ்சுட்டு அடுத்து சுஜூது. சுஜூதுல நம்மளுடைய உடலில் இருந்து ஏழு உறுப்புகள் வந்து நம்மளுடைய பூமியில் படணும். அப்படி என்னென்ன 7 உறுப்பு அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுடைய நெற்றி, மூக்கு, மேலும் 2 உள்ளங்கைகள், 2 கால் முட்டிகள், மேலும் நம்மளுடைய 2 பெருவிரல்கள் வந்து பூமியில் ஊன்றி இருக்கணும். இந்த அனைத்து ஃபர்லான விஷயங்களையும் நம்ம வந்து கண் விழித்த நிலையில் செய்யணும். கண் மூடிக்கொண்டு செஞ்சால் தொழுகை என்பது கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக தொழுகையில் பேசி கொண்டிருக்கும்போது ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு, பக்கத்தில் இருக்கவர்கிட்ட சும்மா ஏதாவது கேட்குறாரு, இல்லை சலாம் சொல்கிறாரு அப்படின்னாலோ அந்த தொழுகை கூடாது. அடுத்தபடியாக சிரிக்கிறார் தொழுகையில், ஏதாவது ஒரு சிரிப்பான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டாரு அப்படின்னா அந்த பருவ வயதை எட்டியிருப்பாங்க தெரியுமா, அந்த வெடி சிரிப்பு சிரிச்சிட்டாங்க அப்படின்னா தொழுகை என்பது கூடாது. அடுத்தபடியாக தேவையற்ற அசைவுகள், தொழுகையில் ஏதாவது ஒரு தங்கடம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா 3 முறை வந்து அசைவுகள் இருக்கலாம். அதற்கு மேலே அசைவுகள் இருந்தால் நம்மளுடைய தொழுகை என்பது கூடாது. அதே மாதிரி தொழுகையில் சாப்பிட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை குடித்தாலோ தொழுகை என்பது கூடாது. மேலும் இந்த ஃபர்லான தொழுகைகளை வந்து கொஞ்சம் தாமதமாக தொழுதோம் அப்படின்னா முஸ்தஹப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி தொழுகிற நேரம் வந்து ரொம்ப தாமதமாயிருச்சு, சூரியன் அதாவது ஃபஜ்ருடைய நேரத்தில் வந்து சூரியன் உதயமாயிருச்சு, லுகருடைய நேரத்தில் அசருடைய நேரம் நெருங்கிருச்சு, அப்படிப்பட்ட தொழுகையை தொழுந்தோம் அப்படின்னா தொழுகை என்பது கூடாது. மேலும் 2 ஈதுடைய தொழுகையை வந்து சூரியன் உச்சியில் இருக்கக்கூடிய நிலைமையில தொழுந்தோம் அப்படின்னா தொழுகை என்பது கூடாது. மேலும் இப்போ வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா இக்காலத்தில் வந்து அந்த ஒரு விஷயம் இல்லாட்டி இந்த விஷயத்தை செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குன்னா அது போதை. அந்த போதையான நிலைமையில வந்து நம்ம தொழுகையை தொழுந்தோம் அப்படின்னா தொழுகை என்பது கூடாது. மேலும் குரானை வந்து பார்த்து ஓதணும் அப்படின்னா தொழுகை என்பது கூடாது. இப்படி ஒரு 14 விஷயங்களை தொழுகை முறிக்கக்கூடிய விஷயங்களாக சொல்கிறாங்க. ஆக வரக்கூடிய காலத்தில் நம்ம தொழுகையை சரிவர தொழுந்து எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்களோ, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் எப்படி தொழுக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறானோ அந்தபடி தொழுகக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்ற மேலான துவாவுடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.